வரப்போகிற கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி விளக்கேற்றுனீங்கன்னா விளக்கு அதிகமாக எண்ணெய் குடிக்காது. லிட்டர் கணக்கில் எண்ணெயும் ஊற்ற வேணாம். 5 நிமிஷத்தில் 500 விளக்கேற்ற மாத்திரை ஆட்ட போதும். இதெல்லாம் எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick cooking. இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ கார்த்திகை தீபத்துக்கு நம்ம விளக்கு ஏற்றுவோம். அப்படி நம்ம விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா அன்னைக்கு நாளில் ரொம்ப சுலபமாக விளக்கேற்றலாங்க. வருஷா வருஷம் கார்த்திகை தீபம் வரும். தீபம் வரும்போதெல்லாம் நம்ம புது agalvilakku வாங்கி பயன்படுத்துவோம். பழைய விளக்கு வச்சிருந்தாலும் கண்டிப்பாக புது விளக்கு பயன்படுத்துவோங்க. அப்படி நம்ம வாங்குற இந்த அகல் விளக்கோட எண்ணிக்கை ஒற்றைப்படையில் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 5 விளக்கு, 7 விளக்கு, 9 விளக்குன்னு ஒற்றைப்படையில் வர மாதிரி நீங்கள் விளக்குகளை வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம இது போல் புது agalvilakku வாங்கி வரும்போது அந்த விளக்கை நம்ம அப்படியே எண்ணெய் ஊற்றி ஏற்ற முடியாதுங்க. அந்த விளக்கை நல்லா நம்ம தண்ணியில் போட்டு ஊற வச்சு செய்யணும். அப்படி இல்லைன்னா அந்த விளக்குல நீங்கள் எண்ணெய் ஊற்ற ஊற்ற அந்த எண்ணெயை விளக்கு குடிச்சிக்கிட்டே இருக்கும். இதனால நம்ம லிட்டர் கணக்கில் எண்ணெய் ஊற்றுறதா இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் விளக்கை நல்லா தண்ணியில் ஊற வைக்கணும். நீங்கள் சாதா தண்ணியில் ஊற வைக்கிறத விட நம்ம வீட்டில் அரிசி கழுவுன தண்ணி இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சாதம் வடித்த கஞ்சி தண்ணி இருந்தாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணியில் நம்ம விளக்கை நல்லா ஒரு ஃபுல் நைட்டு ஊற வச்சு எடுத்தோன்னா நம்ம விளக்கில் இருக்கிற கண்ணுக்கு தெரியாத குட்டி குட்டி ஓட்டை எல்லாமே நல்லா பிளாக் ஆகி அந்த விளக்கு நல்லா உறிஞ்சி வச்சுக்கும். இதை நம்ம அடுத்த நாள் பயன்படுத்தும் போது விளக்கு அதிகமாக எண்ணெயை குடிக்காதுங்க. நம்ம ஒரு முறை எண்ணெய் ஊற்றினாலே போதும், நல்லா நின்று தீபம் எரியும். நம்ம வீடுகளில் மண் பாத்திரமெல்லாம் வாங்கணும்னா இந்த மாதிரி தான் நம்ம பழக்கப்படுத்துவோம். அதே மெத்தடு தான் இந்த மாதிரி மண் அகல் விளக்கெல்லாம் நீங்கள் இது போல் அரிசி கழுவுன தண்ணியில் போட்டு வைங்க. நல்லா ஒரு ஃபுல் நைட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். நீங்கள் பழைய agalvilakku வச்சுருந்தாலும் இதே மெத்தடை செஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி அரிசி களைஞ்ச தண்ணியை நீங்கள் இப்படி கூட விளக்கில் பயன்படுத்தலாம். இப்போ நம்ம ஒரு அரை நாள் கழித்து இந்த விளக்குகளை வெளியில் எடுக்கலாம். இந்த விளக்குகளை எடுத்ததுக்கப்புறம் இந்த விளக்கை நம்ம வாஷ் பண்ணணும். என்னதான் புது விளக்காக இருந்தாலும் இது நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுக்கணும். இதுக்கு ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் ஊற்றிட்டு அதில் இந்த விளக்குகளை போட்டு நல்லா நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் சோப்பு தண்ணியில் போட்டுட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு மறுபடியும் ஒரு முறை நல்ல தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்தீங்கன்னா விளக்குகள் நல்லா க்ளீனாக இருக்கும். தீபத்துக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே நீங்கள் இது போல் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் செய்யும்போது உங்களுக்கு அன்னைக்கு நாள் செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த விளக்குகள் எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் கவிழ்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நேராக நிமித்தி வச்சு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த டிப்பு, ஒரு பவுலில் கொஞ்சமாக சந்தன பொடி, இது கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இது ரெண்டும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம வீட்டில் பூஜை அறையில் வச்சுருக்க பன்னீரோ அப்படி இல்லைன்னா தண்ணியும் யூஸ் பண்ணி நல்லா அதை கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
நம்ம வீட்டில் இருக்க பஞ்சு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் பிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு ஊதுபத்தி குச்சி எடுத்துக்கோங்க. அந்த குச்சியை பஞ்சோட நடுப்பகுதியில் வச்சுட்டு அந்த பஞ்சை குச்சியை சுற்றி இந்த மாதிரி நல்லா ரொட்டேட் பண்ணி இது போல் எடுத்துக்கோங்க. இப்போ பஞ்சோட ஒரு முனை உங்களோட இன்னொரு கையில் இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ அந்த முனையை நல்லா இது போல் சுருட்டி விட்டுக்கோங்க. நல்லா இது போல் ரொட்டேட் பண்ணிவிட்டு குச்சியை வெளியில் எடுத்தீங்கன்னா நமக்கு சூப்பரான இந்த மாதிரி இருக்கிற மொட்டு திரி ரெடிங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சந்தன மஞ்சள் பொடி கலவையில் லேசாக தொட்டுட்டு அந்த திரியோட முனையை நல்லா முறுக்கி விட்டுருங்க. திரியோட முனையை நம்ம இது போல் முறுக்கி விடும்போது நல்லா அது கிரிப்பாக இருக்குங்க. அவ்வளோ சீக்கிரம் திரி பிரிஞ்சு வராது. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்ம தீபம் ஏற்றும் போது இது நமக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. நார்மலாக திரி போடுறதுக்கும் இந்த மாதிரி பூ மொட்டு போல் திரி பண்ணி நம்ம விளக்கேற்றுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. அது என்னன்னு பின்னாடி சொல்கிறேன். பஞ்சை கடையில் வாங்கிட்டு இந்த மாதிரி திரியை உங்கள் கையால் நீங்கள் திரித்து பயன்படுத்துங்க. அது உங்களுக்கு ஒரு மன திருப்தியையும் கொடுக்குங்க. இந்த மாதிரி நம்ம முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி பிளான் பண்ணி நல்ல பஞ்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு தீபத்தன்னைக்கு ரொம்ப சுலபமாக விளக்கேற்றலாங்க. இப்போ நான் எடுத்து வச்ச பஞ்சு எல்லாத்தையும் இந்த மாதிரி மொட்டு திரி போல் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி பஞ்சு திரி செய்ய பிடிக்கல அப்படின்னா இந்த மாதிரி பஞ்சை நீங்கள் உங்கள் கையில் நல்லா வச்சு தேய்ச்சி ரொட்டேட் பண்ணி எடுத்தீங்கன்னா நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய எப்பயும் பயன்படுத்தக்கூடிய இந்த திரியும் சுலபமாக ரெடி பண்ணலாங்க. நம்ம வீட்டில் டிவி பார்க்குற டைமில் இல்லை மதியம் தூக்கம் வரதை அவாய்ட் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் திரியை ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா தீபத்தன்னைக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க விளக்கேற்றுறதுக்கு. இப்போ ஒரு பவுலில் மஞ்சள் எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சமாக பன்னீர் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கலவையை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு திக்கான பேஸ்ட் போல் ரெடி பண்ணி எடுத்துடுங்க. நம்ம விளக்கெல்லாம் நல்லா வெயிலில் காய வச்சதுக்கப்புறம் இந்த மஞ்சள் கலவையில் இந்த மாதிரி அகல் விளக்கை கவிழ்த்து வச்சிடுங்க. இது போல் வச்சுட்டு எடுக்கும்போது அழகாக அந்த விளக்கில் மஞ்சள் பொடி ஒட்டிக்கோங்க. இதை நம்ம பட்ஸ் வச்சோ இல்லை கை மஞ்சள் வைக்க தேவையில்லைங்க. இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது எவ்வளோ விளக்கு இருந்தாலும் ரொம்ப குயிக்காக விளக்கோட எல்லா பகுதியிலையும் மஞ்சள் வச்சிடலாம். இதே போல் குங்குமமும் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அவ்வளோதாங்க. டக்குன்னு நீங்கள் எல்லா விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம். சில பேர் வீடுகளில் நிறைய விளக்கு ஏற்றுவீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்பு, ஒரு பவுலில் கொஞ்சமாக நெய் எடுத்திருக்கேன். இந்த நெய்யை அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. நெய் நல்லா உருக ஆரம்பித்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இந்த நெய்யை நம்ம பயன்படுத்த போகிறோங்க. இந்த நெய்யில் நம்ம எதுவுமே கலக்க போகிறது கிடையாது. அப்படியே இந்த சூடு பண்ண நெய்யை எடுத்துக்கோங்க. உருக்கி வச்ச இந்த நெய் நல்லா நமக்கு வெது வெதுன்னு சூடு வரணும். அது வரையும் ஆற விட்டுருங்க. இப்போ ஒரு வேஸ்டான காலியான மாத்திரை கவர் எடுத்துக்கோங்க. இந்த மாத்திரை கவரில் உள்ளே இருக்கிற அந்த ஃபாயில் பேப்பர் எல்லாம் கிழிச்சி எடுத்துட்டு உள்ளே இருக்க அந்த குழி மாதிரி பகுதியை உங்கள் விரலை வச்சு நல்லா அமுக்கி நல்லா குழியை ஆக்கி விட்டுருங்க. உங்கள் வீட்டில் எந்த மாத்திரை கவர் இருந்தாலும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நான் என்கிட்ட இது போல் மாத்திரை கவர் இருக்குது. இதுக்கு பதிலாக 2-3 மாத்திரை கவர் இருந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த மாத்திரை கவரை நம்ம விளக்கேற்றுறதுக்கு தான் பயன்படுத்த போகிறோம். நம்ம வெது வெதுன்னு சூடு பண்ணியிருக்கிற அந்த நெய்யை இதில் விட்டுக்கோங்க. அதாவது அந்த மாத்திரை இருக்கிற அந்த குழிகளில் இந்த நெய் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் இது எதுக்காகன்னு யோசிப்பீங்க, இது எதுக்குன்னு சொல்கிறேன். ஒரு சில நம்ம ஏற்கனவே ரெடி பண்ண மாதிரி இந்த மொட்டு திரி போல் சின்ன சின்னதாக மொட்டு திரி ரெடி பண்ணியிருக்கேன். அந்த திரி எல்லாத்தையும் இந்த ஊற்றி வச்சிருக்க நெய்யில் நம்ம அப்படியே வைக்கணும். நெய்யில் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த திரியோட மேல் முனை பகுதியை லேசாக முக்கிட்டு அதுக்கப்புறம் திரியை இதுக்குள்ளே வச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி எல்லா திரியும் அந்த மாத்திரை கவரோட அந்த குழிகளுக்குள்ளே வச்சு நல்லா ஃபில் பண்ணிவிட்டு மேலும் கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. நம்ம இப்போ இதை ஃப்ரீசரில் வச்சு ஒரு 5 நிமிஷம் விட்டால் போதும், அந்த நெய் எல்லாமே நல்லா செட் ஆகி கிடைக்கும். இது போல் செட் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் இதே மாதிரி பேட்ச் பேட்சாக இந்த மாதிரி நெய் தீபத்துக்கு நீங்கள் திரி போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடியான இந்த நெய் திரி எல்லாத்தையும் நீங்கள் ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு எடுத்துக்கோங்க. இதை நம்ம இது மாதிரி 50 100ன்னு உங்களுக்கு எத்தனை விளக்குக்கு திரி தேவையோ எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா தீபம் அன்னைக்கு நீங்கள் விளக்கில் இந்த திரி எடுத்து வச்சா போதுங்க. நீங்கள் 5 நிமிஷத்தில் நூற்றுக்கணக்கான விளக்குக்கு தீபம் ஏற்றலாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம நெய்யை இது மாதிரி நல்லா உரைய வச்சு பயன்படுத்துறதுனால இது நமக்கு குறைஞ்சது அரை மணி நேரத்துக்கு மேலே தாராளமாக எரியுங்க. லிட்டர் கணக்கில் எண்ணெய் ஊற்றலை, அதிகமான நெய்யும் ஊற்றலைங்க. குறைவான நெய்யில் நம்ம இந்த மாதிரி கூட நெய் தீபமாக ஏற்றலாங்க. இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. திரியை இந்த மாதிரி மொட்டு திரி போல் poothiri போல் ஏற்றுறதுனால தீபத்தோட அந்த வாய்ப்பகுதி வழியாக எண்ணெய் வழியாதுங்க. இதனால விளக்கடியில் நமக்கு அதிகமாக எண்ணெய் கசிவும் இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் மொட்டு திரி பயன்படுத்தி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்தது திரியை நம்ம இந்த மாதிரியும் பயன்படுத்தலாங்க. பொதுவாக ஒரு சில பேர் வீடுகளில் அதிகமாக குத்து விளக்கு வைக்கிற அளவுக்கு ஷெல்ஃபில் இடம் இருக்காது. அப்படிப்பட்டவங்க காமாட்சி அம்மன் விளக்கு பக்கத்தில் 5 முகத்தில் நம்ம தீபம் ஏற்றுறதுக்கு இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பஞ்சு எடுத்துக்கோங்க. பஞ்சோட 2 முனை பகுதியிலையும் நல்லா இந்த மாதிரி முறுக்கி எடுத்துக்கோங்க. பஞ்சோட நடுப்பகுதியில் இந்த மாதிரி ஒரு விரலை வச்சு பிடிச்சிக்கிட்டு பஞ்சோட 2 முனையும் நல்லா முறுக்கி எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி திரி கிடைக்கும். இந்த poothiri ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது போல் ஒரு 5 திரியை நல்லா திரிச்சு எடுத்திருக்கேன். பொதுவாக 5 முகத்தில் விளக்கேற்றும் போது நமக்கு சகல ஐஸ்வர்யமும் கிடைக்குங்க. இந்த மாதிரி விளக்கில் இந்த 5 திரியையும் இது போல் வச்சு விட்டுருங்க. இந்த திரியோட முனைப்பகுதிகளை நீங்கள் 5ஐயும் சேர்த்தும் வைக்கலாங்க, அது இன்னுமே நல்லது. இந்த மாதிரி அந்த 5 திரியும் இது போல் அந்த விளக்கில் வச்சுட்டு நெய்யோ இல்லை எண்ணெயோ ஊற்றி தீபம் ஏற்றும் போது அது இன்னுமே நல்லாயிருக்கும். இது நம்ம வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு பக்கத்தில் குத்து விளக்கு வைக்க முடியல அப்படின்னா இது போல் கூட நம்ம 5 முகத்தில் விளக்கு ஏற்றலாம். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியா எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.